Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ். இச்சீர்மிகு பட்டிமன்றத்தின் நடுவர்களே, எங்கள் மீது தாய் பரிவு காட்டும் எங்கள் ஆசை தந்தை அவர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
எனக்கு முன்னாடி தந்தை தான் குழந்தை வளர்ப்பில் பெரிதும் பங்காற்றுகிறார்கள் என்று வாதத்தை ஆரம்பித்தார்கள். உங்கள் அணிக்காரங்கள பேச்சு ஃபுல்லாக காப்பி என்று சொன்னாங்க. நான் சொல்கிறேன் நடுவர் அவர்களே, ஒரு தாய் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, பிள்ளைகளை வளர்க்க எவ்வளோ சிரமப்படுறாங்க. இதற்கு சிறந்த உதாரணம் ஒவ்வொரு வீட்டின் காலை நேரத்தை பாருங்கள் போதும். ஒரு தாய் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ள படுற பாடிருக்கே அல்லாஹூ. பெரியவனுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலு, அவனுக்கு பச்சை யூனிஃபார்ம், நடுப்பிள்ளைக்கு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், வாரம் ஆறு நாள் ஸ்கூல், நாளுக்கு ஒரு கலர் யூனிஃபார்ம், கடைக்குட்டிக்கு காலையில் ஒரு ட்ரெஸ், மதியம் சாப்பிக்க நேரம் போய் இன்னொரு ட்ரெஸ். இதே போல உணவு தயாரிக்க வேண்டும். ரெட்ட ஜடை ஒருத்திக்கு, ஒத்த ஜடை இன்னொருத்திக்கு, இப்படி அனைவருக்கும் பள்ளிக்கு அனுப்பிய பிறகு ஒரு தாயை பாருங்கள், அலங்கோலமாய் காட்சியளிப்பாள். இவ்வளவு கஷ்டம் எதிர்க்கு நடுவர்களே. ஏன்னா உங்களுக்கும் இது நல்லா தெரியும். ஏன்னா உங்க வீட்லயே மூணு பிள்ளைங்க கூட படிச்சிருக்கலாம். நடுவர்களே, காற்றுக்கும் மொழி உண்டு, கடலுக்கும் மொழி உண்டு, உடலுக்கும் மொழி உண்டு. இதை தாயை தவிர யாருக்கும் புரிவதில்லை. இதே போல மழலைக்கும் மொழி உண்டு, தாயை தவிர யாருக்கும் புரிவதில்லை, புரியவும் புரியாது. நடுவர்களே, ஒரு கவிஞன் சொல்வான், ஒரு மனிதன் தன் உடலை பிறர் உண்ண விரும்புவானா? நிச்சயமாக இல்லை. இப்படி தின்னா ஒரு காட்டேரியால் தான் இருப்பான். நடுவர்களே, ஒரு குழந்தை பசியை கூறவும் அழைக்கிறது, தாகத்தை சொல்லவும் அழைக்கிறது, எறும்பு கடிப்பதால் அழைக்கிறது, வயிற்று வலிக்கும் அழைக்கிறது. இது எல்லாம் காதில் விழுகிறது. ஆனால் அழுத்தம் உணர்ந்து கொண்டால் மட்டுமே புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு குழந்தை தாயுடைய வயிற்றிலிருந்து உணவை சாப்பிடுகிறது. இது போன்ற அற்புதத்தை அல்லாஹ்வால் தான் உருவாக்க முடியும். நடுவர்களே, எதிரி அணியினர் பிறந்த பின் வளர்ப்பதை பற்றி பேசுகிறார்கள். வயிற்றுக்குள்ளேயே நாற்பது நாட்களுக்கு ஒரு விடயத்தை வல்ல அல்லாஹ் தாய் மூலம் வளர்க்கிறான். இந்த தியாகத்திற்கு எதை ஈடாக சொல்ல முடியும், செய்ய முடியும்? நடுவர்களே, தந்தை என்ற வார்த்தை எழுபத்தஞ்சு தடவை திருக்குறளில் வருகிறது என்று பெருமையாக சொன்னார் நம்ம இஜாஸ் தம்பி. தாய் என்ற பொருள் தரும் சொல் எண்பத்தி ஒரு இடத்தில் திருக்குறளில் வருகிறது என்று எதிரி எனக்கு தெரியுமா? நடுவர்களே, எத்தனை தடவை வருகிறது என்பது முக்கியமல்ல. ஏனென்றால் சைத்தான் என்ற வார்த்தை கூட எண்பத்தி எட்டு தடவை வருகிறது. அப்போது அவனும் சிறப்படுவானாய். இவ்வளவு நடுவர்களே, செய்யும் என்றால் சாதாரணமான பொருள் என்ற அர்த்தம். அது எத்தனை தடவை வருகிறது சொல்லுங்கள் நடுவர்களே.
எத்தனை தடவை இருக்கிறது என்றால் இருநூத்தி எண்பத்தி நான்கு தடவை. இத்தனை தடவை? இருநூத்தி எண்பத்தி நான்கு தடவை. நடுவர் அவர்களே, வரலாற்றை சொல்லி என் வாதத்தை நினைவுக்கு கொண்டு வருகிறேன். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்ப எப்படி தியாகி இவ்வுயிரை பயிரிட போவதற்காக தன் தந்தை கேட்டபோது எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து எத்தனை வயதில் எந்த நிலையில் பிரிந்தார்கள் சொல்லுங்கள் நடுவர் அவர்களே. பால்குடி பருவத்தில் தானே. அப்போது அவர்கள் வளர்த்த ஆளாக்கியது யார்? அன்னை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் என்ற அம்மையார் தானே. ஒரு இவ்வளவு ஒழுக்கமாக ஒரு தாயால் முடியாத வளர்ப்பா நடுவர் அவர்களே. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு பக்குவமான நபி, அவர்களை வளர்த்து ஆளாக்கியது யார்? அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ற தாய் தானே. நடுவர் அவர்களே, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பத்தாம் வயதில் ஹஃபித்துல் குர்ஆன மின் சாபி மோத்த ஆசிரி, ஏழாம் வயதில் குர்ஆனை முழு முழுவதும் மனனம் செய்து விட்டார்கள். பத்தாம் வயதில் மோத்தா என்று சொல்லக்கூடிய இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தொகுத்த நூலை மனனம் செய்து விட்டார்கள். இவர்களின் வெற்றிக்கு பின்னால் இருப்பது யார்? இவர்களின் தாய் தானே. நடுவர் அவர்களே, எதிரி அணிக்காரங்க யாரோ வாட்ஸ்அப்ல தாயை மாடு மேய்க்க கூப்பிட்டாங்க என்று சொன்னாங்க. கடைசியாக சொல்லுகிற நடுவர் அவர்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றுவதற்காக ஆற்றில் விட சொன்னான் இறைவன். அத்தோடு விட்டானா? மறுபடியும் மூசாவின் தாயா பால் கொடுக்கும்படி செய்தான் இறைவன். செவிலி தாயாக மீண்டும் தாயும் சேயும் ஃபிரௌனின் மாளிகையில் சேர்த்தே செய்தான். ஏன்? எதற்கு? வேறு பெண் கிடைக்காதா? நடுவர் அவர்களே, தாய் தான் இறைவன் சாய்ஸும் கூட என்பதையே உணர்த்துகிறது இந்த நிகழ்ச்சி. உண்மைக்கு தீர்ப்பளியுங்கள், நன்மைக்கு வாய்ப்பளியுங்கள். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உண்மையிலே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருந்துச்சு. நடுவர் அவர்களே நடுவர் அவர்களே திரும்பும் போதே மண்டையில போட்டுருவாரோன்னு நினைச்சேன் மைக்கை தூக்கி. இல்லை, பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா பேசியிருக்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் அடுத்து இறுதி பேச்சாளர் தந்தை என்ற அணியில் பள்ளிவாசல் தெருவை சார்ந்த கஜினி முகமது அவர்களுடைய மகளார் முசைனா நஸ்ரீன் பேசுமாறு அழைக்கிறேன்.